மேட்டுப்பாளையம் அருகே மூலையூர் வனப்பகுதியில் பெண் காட்டு யானை உயிரிழப்பு. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள சிறுமுகை வனச்சரக பகுதியான மூலையூர் பகுதியில் விவசாய நிலத்தை ஒட்டிய வனப்பகுதி அமைந்துள்ளது. அடிக்கடி காட்டு யானை உள்ளிட்ட வன உயிரினங்கள் வனத்தை விட்டு வெளியேறி விளை நிலங்களில் புகுந்து பயிர்களை சேதப்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் மூலையூர் கிராமத்தில் விவசாய நிலத்தை ஒட்டியிருக்கும் வனப்பகுதியில் காட்டு யானை ஒன்று உயிரிழந்த நிலையில் இருப்பதை அறிந்த விவசாயிகள் அது குறித்து சிறுமுகை வனத்துறையினருக்கு தகவல் அளித்தனர். பின்னர் அங்கு வந்த வனத்துறையினர் உயிரிழந்த பெண் காட்டு யானைக்கு ஐந்து வயது இருக்கும் என தெரிவித்துள்ளனர். தற்போது அது குறித்து வனத்துறையினர் உயர் அதிகாரிகளுக்கு தகவல் அளித்துள்ள நிலையில் அது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். யானையின் பிரேத பரிசோதனைக்கு பிறகு யானையின் உயிரிழப்பிற்கான காரணம் தெரியவரும் என வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.